உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரிஇன 13 மாதங்களான மயிலை காளைக்கன்றுங்க. இந்த காளைக்கன்று வயது பார்த்திங்கன்னா 13 மாதம் ஆகிறதுங்க. சுழி சுத்தங்க, எந்த ஒரு கைப்பற்றிகளும் எதுவும் கிடையாதுங்க. இந்த கன்று பார்த்திங்கன்னா பால் மறந்துடுச்சுங்க. பால் மறந்து 13 மாதம் ஆகிறதுங்க. ஒழுங்காக குடல் புழு நீக்கம்லாம் செஞ்சு முறையான அடர்த்தீவனம்லாம் கொடுத்து வளர்த்தோம்னா நல்ல கன்றாக வளர்ந்து வருங்க. நல்ல ஒரு தரமான காளைக்கன்றாக வளர்த்து எடுக்கலாங்க. இந்த காளைக்கன்று பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கை கால் ஊக்கம், நல்ல முகமைப்புங்க, உச்சி கொம்பமைப்பு வருங்க. நல்ல ஒரு சாயாத திமிலாக இருக்குங்க வளர்ந்துச்சுன்னா. இந்த கன்று இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் உம்பளச்சேரி கேட்டில் ஃபார்முங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.